எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பழைய 2023 நடந்த பழைய கசப்பான சம்பவங்கள் எல்லாமே எல்லாருக்கும் மறைஞ்சு போகட்டும். இந்த பிரியாணியோட ரிவ்யூ ஏன் போட்டேன் அப்படின்னா, நிச்சயமா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். லேடிஸ்க்கு தான் தெரியும், திடீர்னு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும், அந்த டைம்ல ஃபங்க்ஷனும் வந்துடும். அப்போ பிள்ளைங்களை வந்து ஏமாந்து போடுற மாதிரி நம்ம வைக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாம ஒரு ஃபங்க்ஷன் ஃபீலிங்கை ஈஸியா கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாம திடீர்னு ஒரு 10 பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா நிச்சயமா நம்மகிட்ட அதுக்கு தகுந்த பாத்திரம் இருக்காது. என்னைக்கு ஒரு நாள் சமைக்கிறதுக்கு அத்தனை பாத்திரம் வாங்கியும் வைக்க முடியாது. அதனால இந்த ரிவ்யூ உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Yetho Special.
இப்போ என்னென்னலாம் ஐட்டம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சின்ன சின்னதாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். சாப்பாடை நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். கரண்டி, ஸ்பூனு, தட்டு எல்லாமே கொடுக்கறனால எங்கேயாவது திடீர்னு டூர் போனோம்னா இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். கார்ல டூர் போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து 1800 ரூபாய். 4 to 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்றவங்க 7 to 8 பேரே சாப்பிடலாம். சிக்கன் 65 8 பீசஸ் இருக்குது. 8 பேர் சாப்பிட்லான்னு சொல்கிறதுக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். இது நல்லா கெட்டி தயிராக போட்ட தயிர் பச்சடி நல்லாவே இருந்தது. இதில் ரொம்ப ஸ்பெஷல் இந்த கத்திரிக்காய் கூட்டு. ஏன்னா இது போல் வீட்டில் செய்யவே முடியல, எப்படி செஞ்சாலும் இதில் ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கத்தான் செய்யுது. அடுத்ததாக 5 முட்டை. அடுத்து இது பிரெட் அல்வா. நம்ம சாப்பிட்டுட்டு இதை கொஞ்சம் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டோம்னா அப்படியே சாப்பிட்ட திருப்தி நமக்கு கிடைச்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பசி அடங்கி போயிடும். இப்போ இந்த பக்கெட்டில் கொஞ்சம் கூட இடம் இல்லாத அளவுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதோட ரைஸோட குவாலிட்டி பாருங்க. நம்ம கடையில் வாங்கினாலும் குறைஞ்சது 180 ரூபாயிலிருந்து 200 ரூபாய்க்கு அரிசி வாங்கினாதான் இந்த மாதிரி கிடைக்கும். ஃபங்க்ஷன் டைமில் கொஞ்சம் சின்ன சின்னதாக பீஸ் போட்டிருக்காங்க. பட் வேற டேஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு மேட்சிங்காக தான் இருந்தது. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. தயிர் பச்சடியில் இன்னைக்கு கொஞ்சம் தயிர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இது வந்து ஃபங்க்ஷன் டைம், நிறைய லட்சக்கணக்கில் போகும் அவங்கக்கிட்ட. அடுத்ததாக கத்திரிக்காய் கூட்டு, பிரெட் அல்வா ரொம்பவே ஸ்பெஷல் இந்த ஐட்டம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த சிக்கன் 65 அதோட அந்த மட்டன் பீஸ் எல்லாமே சூப்பராக வெந்திருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இங்கே வாங்குறது. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். பிரியாணியும் வேறு லெவலில் இருக்கும், உண்மையாகவே டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாமே நல்லாயிருக்கும். ஓவராலாக இந்த கடையில் ஒர்த்தியாக இருக்குது, வாங்கலாம் நீங்கள் நம்பி. புதுசாக இந்த கடையில் வாங்கணுமான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் வேற எங்கே வாங்கினா நல்லா இருக்கும்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.